வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று எழுதப்பட உள்ள தேசபந்து தென்னகோனின் தலைவிதி. செம்மணியில் அலறும் ஆன்மாக்கள், மறுக்கப்படும் நீதி, தேடும் தரையை ஊடுருவும் டிராடர். தமிழர் பகுதியில் கொடூரம், யானை தாக்கி இளம் தாய் பலி, உயிர் தப்பிய 3 வயது குழந்தை. மகிந்தவை பழிவாங்கும் அரசாங்கம், மொட்டு கட்சி கடும் விசனம். வடக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு இன்று மழை. தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் அதிகரிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் செயலாளர் CIDக்கு அழைப்பு. வவுனியாவில் 67 லட்சம் பெறுமதியான நகைகளை திருடிய நபர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை அந்த பதவியிலிருந்து அகற்றுவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றுவது தொடர்பான விவாதம் நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெறவுள்ளது.
சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நாடாளுமன்றம் இன்று செவ்வாய்க்கிழமை முற்பகல் 9:30 மணிக்கு கூடுகின்றது. ஆரம்பகட்ட சபை நடவடிக்கைகள் முடிந்த பின்னர் முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரை மேற்படி தீர்மானம் தொடர்பில் விவாதம் நடத்தப்படும். அதன் பின்னர் வாக்கெடுப்பு நடத்தப்படும். மேற்படி தீர்மானத்துக்கு ஆதரவாக பிரதான கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வாக்களிக்க உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எதிராக வாக்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பனவும் ஆதரவாக வாக்களிக்கும் என தெரிய வருகின்றது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளிலிருந்தும் நேற்றைய தினம் புதிதாக 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 6 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
அதன் அடிப்படையில் கடந்த 15 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் 61 எண்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடவியல் அகழ்வு ஆய்வுத்தளம் இலக்கம் 1 மற்றும் தடவியல் அகழ்வு ஆய்வுத்தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் 30வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 15 நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்றைய தினம் வரையில் 61 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டங்கட்டமாக 39 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட 6 எலும்புக்கூட்டு தொகுதியினுடனுமான 126 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 135 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை இன்றைய தினம் திங்கட்கிழமை செம்மணியில் தற்போதுள்ள 2 மனித புதைகுழிகளை விட அயலில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த ஸ்கேன் நடவடிக்கைகள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில் நடைபெற உள்ளதுடன் ஸ்கேன் நடவடிக்கை குறித்தான அறிக்கை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அத்துடன் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் யானை தாக்குதலில் இளம் தாயார் ஒருவர் உயிரிழந்ததுடன் 3 வயது குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பிய சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்த துயர சம்பவம் நேற்று இரவு மட்டக்களப்பு ஆயித்தியமலை மகிழவட்டுவான் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மகிழவட்டுவானைச் சேர்ந்த 35 வயதுடைய ரவிச்சந்திரன் பசுபதி என்பவரே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பிரதேசத்தில் வீட்டின் முற்றத்தில் சம்பவ தினமான நேற்று இரவு 7 மணியளவில் தனது 3 வயது பெண் குழந்தையுடன் தாயிருந்துள்ளார். இந்நிலையில் குடிமனைக்குள் உட்புகுந்த யானை அவர்களை தாக்கியதில் தாயார் ஸ்தலத்திலே உயிரிழந்துள்ளதுடன் குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளது. இதனையடுத்து உயிர் தப்பிய குழந்தையை மீட்டதுடன் உயிரிழந்தவர்களின் சடலத்தையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியம் உட்பட வரப்பிரசாதங்களை இல்லாது செய்வதற்கு அரசு முன்னெடுக்கும் நடவடிக்கை அரசியல் பழிவாங்கல் செயல் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி விமர்சித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொழும்பிலிருந்து மெதமுலனவுக்கு வெளியேற்றும் அரசியல் பழிவாங்கல் திட்டமே இதன் பின்னணியில் உள்ளது என்று மஹிந்த ராஜபக்சவின் பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு 1000 பிரச்சினைகள் இருக்கையில் அவற்றுக்கு தீர்வுகளை தேடாமல் முன்னாள் ஜனாதிபதிகள் மீது அரசின் கவனம் திரும்பியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வரப்பிரசாதங்களை வழங்கும் நடைமுறை உலக நாடுகளில் உள்ளது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளை பழிவாங்கும் நோக்கில் இங்கு சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோரை இலக்கு வைத்து அல்ல, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை பழிவாங்கும் நோக்கில் அவரை கொழும்பில் இருந்து அகற்றி மெதமுலனவுக்குள் அடக்கும் முயற்சியே இடம்பெறுகின்றது. மஹிந்தவை கொழும்பில் இருந்து வெளியேற்றும் சட்டம் மூலம் என இதற்கு பெயர் வைப்பதே பொருத்தமானதாக அமையும். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செல்லுபடியாகுமா என்ற கேள்வி எழும். எனவே ஜனாதிபதி அனுர உட்பட இனிவரும் ஜனாதிபதிகளுக்கு தான் இது ஏற்புடையதாக அமையும். அவ்வாறு இல்லையேல் சர்வஜன வாக்கெடுப்பு உட்பட அரசமைப்பு மாற்றம் ஊடாகவே இதற்குரிய நடவடிக்கை இடம்பெற வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு மேல் மிதமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழையால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றது.
நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர்.
சாதாரண அளவிலான தேங்காய் ஒன்றின் சில்லறை விலை 185 முதல் 205 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்று 160 முதல் 190 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை கண்டியில் உள்ள தலதா மாளிகையில் நடைபெறும் எசல பெரஹராவிற்கு தேவையான கொப்பரையை வாங்குவதில் அதிக செலவு ஏற்பட்டுள்ளதாக தியவடனே நிலமே பிரதீப் நிலங்கதேல தெரிவித்துள்ளார். எசல பெரஹராவிற்கு 20 மெட்ரிக் டன் கொப்பரை தேவைப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த பெரஹராவின் போது ஒரு கிலோ கொப்பரை ரூபா 250 தொடக்கம் 350 வரை வாங்கப்பட்டது. இருப்பினும் இந்த முறை கிலோ கொப்பரை ரூபா 500 தொடக்கம் 600 வரையிலான விலை வாங்கப்பட்டுள்ளதாக தியவடன நிலைமை பிரதீப் நிலங்கதேல தெரிவித்துள்ளார். முன்னதான பொருட்கள் விலை குறைப்பை எதிர்வரும் 3 வருடங்களுக்கு மேற்கொள்ள முடியாது என வீடமைப்பு பிரதியமைச்சர் DP Sarath தெரிவித்தார். இந்த நிலையில் அத்தியாவசிய பொருட்கள் விலை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக அழைக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதி செயலகத்தின் நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் வெளிநாட்டு பயணம் தொடர்பான விசாரணைக்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய சாண்ட்ரா பெரேரா இந்த சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க நேற்றைய தினம் காலை குற்றப்புலனாய்வு துறைக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா சோயா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் ஒரு வாரத்திற்கு முன்னர் திருட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் குறித்த வீட்டின் வசித்து வந்தவர்கள் வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்துக்கு குற்றத்தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்திருந்தனர். குறித்த முறைப்பாட்டிற்கு அமைய வவுனியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது வவுனியா ஓமந்தை புதியவேலர் சின்னக்குளம் பகுதியில் வசிக்கும் 33 வயது இளைஞன் ஒருவன் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தாலிக்கொடி, சங்கிலி, காப்பு, மோதிரம் உள்ளிட்ட 66,36,800 ரூபாய் பெறுமதியான 25.5 பவுன் நகை மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த இளைஞன் நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இன்று எழுதப்பட உள்ள தேசபந்து தென்னகோனின் தலைவிதி. செம்மணியில் அலறும் ஆன்மாக்கள், மறுக்கப்படும் நீதி, தேடும் தரையை ஊடுருவும் டிராடர். தமிழர் பகுதியில் கொடூரம், யானை தாக்கி இளம் தாய் பலி, உயிர் தப்பிய 3 வயது குழந்தை. மகிந்தவை பழிவாங்கும் அரசாங்கம், மொட்டு கட்சி கடும் விசனம். வடக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு இன்று மழை. தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள திடீர் அதிகரிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் செயலாளர் CIDக்கு அழைப்பு. வவுனியாவில் 67 லட்சம் பெறுமதியான நகைகளை திருடிய நபர் கைது.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.